ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? PSRல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PSR silk sarees கொடுத்துருக்காங்க. பணியாளர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய நிறுவனம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா அப்படின்ட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி கிளைக்கு தான் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது விற்பனையாளர்கள் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். 40 வயதுக்கு உட்பட்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜவுளித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருட அனுபவம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விற்பனை உதவியாளர் கேட்டிருக்காங்க, சேல்ஸ்க்கு அசிஸ்டன்ட். அதே மாதிரி both male and female apply பண்ணிக்கலாம். 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள், ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 30 வயதுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய திறமைக்கும் அனுபவத்துக்கும் ஏற்ப சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா 4 passport size photo, Aadhaar card, என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த கல்வி சான்றிதழ் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இன்டர்வியூ வந்து நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நடக்குது. 27ஆம் தேதி. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஜெகன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புது பஸ் ஸ்டாண்ட், காரைக்குடி அப்படின்ட்டு. ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. 9578070301, 8925911646 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய கிளைகள் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். HRPSR அப்படின்னு கொடுத்து sons@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நாளைக்கு உங்களால் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியலன்னா மறக்காமல் உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.